அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் ஐம்பத்தாறு.
ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரம ஆனந்தத்தே. தேங்கார் நினைப்பு மறப்பும் அறார் தினைப்போது அளவும். ஓங்காரத்து உள் ஒளிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு. தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யமதூதருக்கே.
பொருளுரை: நான் என்னும் அகங்காரம், எனது என்னும் மமகாரம் ஆகிய இரண்டையும் ஒழித்து அருள் அனுபவத்தில் அடங்கப் பெறமாட்டார். பொறிபுலன்கள் ஒடுங்கப் பெறமாட்டார். பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கி நிறைவு பெறமாட்டார். நினைப்பும் மறப்பும் அற்ற சமாதி நிலையில் பொருந்தமாட்டார். ஒரு தினையளவு காலமாயினும் ஓங்காரமாகிய நாதத்துக்குள்ளே ஒளிரும் ஜோதியினுள்ளே திருமுருகப் பெருமானின் திருவுருவத்தின் தரிசனம் கண்டு அப்பரவச நிலையில் தூங்கமாட்டார். மற்றவர்களுக்கு தொண்டு செய்யமாட்டார். இயமனுடைய தூதர் வரும்போது என்ன செய்வார்?
Meaning, those who do not forsake the egoism of I and mine, and those who do not subdue the influence of their sense organs, will not ever partake of the eternal joy. Nor will they abide in the state of beatitude, bereft of both memory and oblivion. Nor will they have even for a moment the sacred vision of Tirumurugap Peruman in the effulgence of light of Omkara, so as to rest in the slumber of blissfulness, bereft of all action and speech. Nor will they be of any service to others. What will they do when death's messenger comes?